அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக அரசு ஆட்சி அமைத்தவுடன் மக்கள் கிட்ட ஒரு பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் ஆட்சி அமைத்தால் பெண்களுக்கு வந்து இலவசமாக பேருந்து விடுவோம், நகை கடன்கள் வந்து தள்ளுபடி பண்ணுவோம், அது மட்டும் இல்லாம மாதம் மாதம் வந்து உரிமை தொகை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பல ஒரு கவர்ச்சியான திட்டங்கள்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. ஏன்னா அதற்கு முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்திலேயே எக்கச்சக்கமான இப்போ மிக்சியிலேருந்து கிரைண்டர்லேருந்து எக்கச்சக்கமான நலத்திட்டங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்துச்சு மக்களுக்கு இலவசமாக கொடுக்கறது. ஸோ அதெல்லாம் தாண்டி எப்படி வந்து திமுக அதை காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டு வருவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது புதுசாக இந்த மாதிரியான ஸ்கீம்லாம் கொண்டு வந்தாங்க. பெண்களுக்கு இலவச பேருந்து, மாதம் மாதம் வந்து ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி. முதல்ல வந்து அவர்கள் தகுதியான பெண்களுக்கு இல்லை குறிப்பிட்ட பெண்களுக்கெல்லாம் சொல்லலை, எல்லா பெண்களுக்குமே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிகளுக்கு தான் சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் ஒரு ஈர்ப்பை பெற்றுச்சு, எதிர்பார்ப்பை பெற்றுச்சு. ஸோ கிட்டத்தட்ட அப்போ வந்த உடனே அவர்கள் செய்ய தொடங்கும் போது தான் முதல்ல பெண்களுக்கான இலவச பேருந்து அப்படிங்கிறதுல தொடங்கி எல்லா திட்டமும் படிப்படியாக கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. இது வந்து ஒரு தரப்புல வந்து பார்க்கும்போது சொன்னதெல்லாம் ஒரு பக்கமாக செஞ்சுட்டு இருக்காங்களேன்னு நினைச்சாலும் இதுல எல்லா திட்டங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சிக்கல்கள் இருக்கும். இப்போ குறிப்பாக நீங்கள் இலவச பேருந்து திட்டத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட பேருந்துகளுக்கு இருக்கும், டீலக்ஸ் பேருந்துகளுக்கு இருக்காது. அந்த குறிப்பிட்ட பேருந்துகள்லையுமே அவர்கள் வந்து ஸ்டாப்ல நிற்காம போறது, இல்ல நடத்துனர்கள் வந்து அந்த பயணிகளை வந்து கொஞ்சம் தரக்குறைவா பேசுறது அப்படிங்கிற மாதிரியான சம்பவங்கள் தொடர்கதையா இருக்கு. அது முதல் வருஷம் நடக்குது, அப்புறம் மாறிடுச்சுன்னா பரவாயில்ல, இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ பல ஒரு ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண்களே வந்து எங்களுக்கு இலவசமா கொடுக்கலனாலும் பரவாயில்ல, மரியாதையை நடத்துங்க போதுன்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இது அதுல இது மாதிரி நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டத்துல பாத்தீங்கன்னா அது பெரிய அளவுல பேக் ஃபயர் ஆச்சு. முதல்ல வந்து எல்லாருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் பொழுது இல்ல அது தகுதியான பெண்களுக்கு, ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான், யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லும்போது அது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. இப்போ கடைசி ஆண்டு வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துலலாம் நாங்கள் எல்லாரையுமே சேர்க்கிறோம் வாங்க அப்படின்ட்டு அடுத்த ஆண்டு தேர்தலை வச்சுக்கிட்டு இந்த ஆண்டு அந்த பேர்கள் வந்து மறுபடியும் பல பேர் சேர்க்கிறாங்க. இது ஒரு பக்கம். ஸோ இப்படியாக நம்ம வந்து ஒவ்வொரு திட்டத்தையும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இதை பத்தி பேசுறதுக்கானது இந்த வீடியோவானா இல்லை, மாறாக இந்த மாதிரியான திட்டங்களை ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்தார் இல்லையா, அதற்கு பின்னாடி ஒரு டார்க் சைடு ஒன்று இருக்கு, பேசப்படாத ஒரு பக்கம் ஒன்று இருக்கு. கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல இருந்த பல திட்டங்களை வந்து அப்படியே வந்து மைய வச்சு அழிச்சிட்டு அந்த திட்டத்துக்கு வந்து புதுசாக பெயிண்ட் அடிச்ச மாதிரி தான் இப்போ இருக்கிற திட்டங்கள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. கடந்த ஆட்சியில் வந்து பாத்தீங்க அப்படின்னா அம்மா உணவகம், அம்மா மருந்தகம், தாலிக்கு தங்கம், மடிக்கணினி திட்டம், இப்படி பல திட்டங்கள் வந்து இருந்துச்சு. அது எல்லாமே இப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து காணாம போயிடுச்சு. அதை வந்த உடனே அவர்கள் வந்து மாத்தினாங்களா அப்படின்னா இல்லை, அப்படியே படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு வந்தாங்க. இப்போ பல நபர்கள் வந்து அதிகப்படியா பயன்பட்ட அந்த மாதிரியான திட்டங்கள் வந்து மற்ற மாநிலங்களுக்கும் முன்னோடியாக திகழ்ந்த ஒன்றுன்னா பாத்தீங்கன்னா அது அம்மா உணவகம்னு சொல்லலாம். ஸோ அது பெயர்ல வந்து அம்மா உணவகம்னு இருக்கு, அதனாலே இவர்களுக்கு வந்து அதை பிடிக்கல, அதனால வந்து மாத்திட்டாங்க அப்படின்னா அது கலைஞர் உணவகம்னு வச்சிருக்கலாம், வேற ஏதாவது ஒரு பேர் கூட வச்சிருக்கலாம், அந்த திட்டம் வந்து அப்படியே வச்சிருக்கலாம். ஆனா அதை கூட அவர்கள் பண்ணல, அது மொத்தமா வந்து அங்கங்க மூடிட்டாங்க. இப்போ சென்னை போன்ற பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல இருக்கு, ஏன்னா மொத்தமா மூடிட்டோம்னு சொல்லி அவர்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது இல்லையா, அதனால வந்து ஒரு சில இடங்கள்ல வச்சிருக்காங்க. ஆனா அது கிட்டத்தட்ட வந்து ஒரு அழியும் தருவாயில் தான் இருக்கு. இப்போ அந்த அம்மா உணவகம் அப்படிங்கிறது இப்போ புதுசா வந்து பாத்தீங்கன்னா பலருக்கும் தெரியாம இருந்திருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு ஆண்டு காலமுக்கு முன்னாடி இட்லி ஒரு ரூபாய்க்கு கொடுத்தாங்க, தயிர் சாதம் வந்து ரெண்டு ரூபாய், சாம்பார் சாதம் அஞ்சு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெரைட்டி ரைஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெகு மலிவான விலையில வந்து கிடைக்கும். பலரும் அதுல வந்து பயன்பட்டாங்க. இப்போ ஒண்ணுமே இல்லாதவங்க வந்து இவ்வளவு ரூபாய் இருந்தா போதுமா, ஒரு நாளை நம்ம சமாளிச்சிடலாமா சென்னையில அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அம்மா உணவகத்துல மட்டும்தான் சாத்தியமான ஒன்றா இருந்துச்சு. ஏன்னா இப்போ வரைக்குமே பல பேச்சுலர்ஸா இருக்கட்டும், இல்ல சென்னையில தங்கி வேலை பார்க்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும், பலருக்குமே வந்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டு செலவு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இப்போவுமே அங்க இருக்கக்கூடிய ஹோட்டல்கள்ல பிரிஞ்ச் ரைஸ், வெரைட்டி ரைஸ்லாம் பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் நாற்பது ரூபாய்க்கு கிடைக்கும். ஸோ அதே இது நாலு ரூபாய் மூணு ரூபாய்க்கு கிடைச்சா எப்படி இருக்கும்னு பாருங்க. அதுதான் வந்து அம்மா உணவகமா இருந்துச்சு. ஸோ அப்போ கிட்டத்தட்ட வந்து நான் வந்து நல்லா வெரைட்டியா சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளியே ஹோட்டல் இருக்கு. அத்தியாவசியம் சாப்பிட்டே ஆகணும், ஆனா வந்து பணத்தையும் மிச்சப்படுத்தணும் அப்படிங்கும்போது அவர்களுக்கு இங்க வந்து சாப்பிட்டுக்கலாம், ஒரு நல்ல ஆப்ஷனா இருந்துச்சு. இதுலயே வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் பெண்களுக்கும் வந்து ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய இடமாவும் அது வந்து இருந்துச்சு. ஸோ இப்படிதான் அந்த அம்மா உணவகம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அது மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லான திட்டம்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து இப்போ அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் அப்படியே அதை வந்து மூடுறாங்க. அது மூடினது ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு பேக் ஃபயர் ஆச்சு. ஏன் வந்து இதெல்லாம் மூடுறீங்க, இதெல்லாம் மக்கள் நல்ல திட்டம் தானே சொல்லும்போது மேயர் அவர்கள், சென்னை பிரியா மேயர் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அது வந்து லாபத்துல ஓடலைங்க, அது ரொம்ப நஷ்டத்துல ஓடுது, மக்கள்கிட்டயும் வரவேற்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொன்னாங்க. நமக்கு என்ன அப்ப என்ன கேள்வின்னா, அது லாபத்துல ஓடுற திட்டமே இல்லையே, அது வந்து மக்கள் கூட நலத்திட்டம் மாதிரி தான். இப்போ நீங்க வந்து அது ஒரு தொழிலா வந்து பார்க்கக்கூடாது, ஒரு பிசினஸா நம்ம பார்க்கவே கூடாது. அதை தாண்டி அது எந்த அளவுக்கு மக்கள் பயன்படுறாங்க அப்படிங்கிறதுலாம் நம்ம பார்க்கணும். அது ரொம்ப பெரிய திமுக அரசு செய்த தவறுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அம்மா உணவகத்தை அவருக்கு மூடி இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் அவர்கள் பேரை மாத்திருக்கலாம், வேற ஒரு பேரை வச்சு நீங்க நடத்திருக்கலாம். ஆனா அதை வந்து மூடிட்டாங்க. இன்னொரு திட்டம் வந்து மடிக்கணினி லேப்டாப் திட்டம். அதுவுமே வந்து மிகப்பெரிய அளவுல மாணவர்கள் மத்தியில வரவேற்பு பெற்ற திட்டம். ஏன்னா கிட்டத்தட்ட இது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இதை கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற மாதிரி எல்லாருடைய வீடுகள்லையுமே வந்து மடிக்கணினிகள் இருக்காது, கம்ப்யூட்டர்கள் இருக்காது. அப்போ வந்து மிக குறைவான வீடுகள்ல தான் இருக்கும். அப்பவே அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காஸ்ட்லியான ஒரு ப்ராடக்ட் தான். சொல்ல போனா கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலதான் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க அப்பவே. ஸோ அந்த சமயத்துல வந்து அம்மா லேப்டாப் வந்து வருது. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும் போதே அதுக்கான ஆக்சஸ் வந்து கிடைக்குது. இன்டர்நெட் இருக்காது, மொபைல் நெட்டு தான் அதை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் அது எல்லாருக்குமே வந்து பெரிய அளவில் ஒரு எக்ஸ்போஷர் வந்து கொடுத்துச்சு. ஸோ ஒரு சில சாஃப்ட்வேர்ஸ் வந்து நம்ம லேப்டாப்ல மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும், ஒரு சில விஷயங்கள் நம்ம சிஸ்டம்ல மட்டும்தான் பார்க்க முடியும். அப்படிங்கும்போது அது வந்து பல பேருக்கு பல வாய்ப்புகளை கொடுத்துச்சு. இன்னும் சொல்ல போனால் எனக்கே வந்து நேரடியாக பயன்பட்ட ஒரு முக்கியமான ஒரு ஸ்கீம்னா அது அந்த லேப்டாப் கொடுக்கக்கூடிய விஷயன்றதை சொல்லலாம். இன்னை வரைக்கும் அது மாதிரி சொல்றதுக்கு பலர்கிட்டையுமே அவருடைய கதைகள் வந்து இருக்கும். முத முதல்ல நம்ம இதுல தான் நம்ம ஆரம்பிச்சோம், முத முதல்ல இதுதான் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பா கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எப்படி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டம்ல ஜியோ வந்து உள்ள வரும்போது இன்டர்நெட்ல ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டுச்சோ, அது வரைக்குமே வந்து யூடியூப் அப்படிங்கிறது நமக்கு எட்டாத கனிமாரி தான் இருக்கும். யாரும் உட்காந்து வந்து அவங்க மாசத்துக்கு ரீசார்ஜ் பண்ற டூ ஜிபி இன்டர்நெட்ல யூடியூப்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அதிகபட்சம் ஃபேஸ்புக் போவாங்க, அப்படி வந்துருவாங்க. ஸோ பதினேழு பதினெட்டு காலங்களில் வந்து ஜியோ உள்ள வர்றாங்க. வந்த உடனே அதுல ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷன் நடக்குது. சொல்லப்போனா யூடியூப் அப்படிங்கிறது அதிகமான இன்ஃபர்மேஷன் கன்சியூம் பண்ற ஒரு பிளாட்ஃபார்மா மாறுது. அது பல பேருக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து திறந்து விடுது. அந்த மாதிரி தான் யூடியூப்க்கு முன்னாடி இங்க தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் கொடுத்த அந்த லேப்டாப் அப்படிங்கிறது பலருக்குமே ஒரு பெரிய அப்ஸ்கேலிங் ஒரு விஷயமா இருந்துச்சு. எல்லாரும் அவங்க ஸ்கில்ல வந்து அப்கிரேட் பண்றதா இருக்கட்டும், இல்ல புதுசா ஒரு விஷயம் அவங்க வந்து ஒர்க் ரிலேட்டடா பண்றதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அது ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கீமே வந்து மொத்தமா அப்படியே ஒரு அழிஞ்சு போற நிலைமையில இருக்கு. யாரும் அது கொடுக்கறது இல்ல. அதற்கு பதிலாக இப்போ திமுக வந்தோடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்க வந்து உங்களுக்கு டேப்லெட் கொடுக்குறோம், நாங்க டேப் கொடுக்குறோம், அதுல நீங்க யூஸ் பண்ணலாம், அது இதோட உங்களுக்கு ஹேண்டியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதை ஒன்று ஆரம்பிச்சாங்க. பட் அதுவும் வந்து தொடர்ச்சியா வந்து வரல, அந்த ஸ்கீமும் அப்படியே போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் நம்ம எதுக்கு வந்து பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, இங்க வந்து ஒரு ஒரு பெயரளவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு திட்டத்தை வந்து அப்படியே வந்து முடக்கிட்டு நமக்கு பேர் கிடைக்கிற மாதிரி, நமக்கு வந்து கிரெடிட் கிடைக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படிங்கிறதான் இப்போ அரசாங்கம் நடக்கக்கூடிய ஒரு சிஸ்டமா இருக்கு. அவர்கள் வந்து அந்த லேப்டாப் அப்படிங்கிறது எடுத்துனா, நீங்க என்னதான் வந்து அம்மா லேப்டாப் வந்து இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களே அப்பான்னு சொல்றாங்க. ஸோ அப்பா லேப்டாப் அப்படின்னோ இல்ல கலைஞர் லேப்டாப் அப்படின்னோ, அதே மாதிரி கலைஞர் உணவகம்னு வச்சிருந்தாலோ ஒருவேளை மக்கள் மத்தியில இல்ல இல்ல இது அம்மா லேப்டாப், ஏன்னா இப்போ வரைக்குமே அரசு லேப்டாப் அப்படிங்கிறத சொல்றது இல்லை, அது அம்மா லேப்டாப் அப்படின்னு தான் ஆயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால இது நமக்கா அந்த பேர் கிடைக்காது, நமக்கு அந்த கிரெடிபிலிட்டி கிடைக்காது அப்படிங்கிறதுனாலயே அதை வந்து கட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அது மிகப்பெரிய அளவில் ஒரு பின்னடைவு அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல வரேன். ஸோ குறிப்பாக வந்து ஒரு சில திட்டங்கள் வந்து அது யாருடைய பெயரால கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம அது மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கு அதை அப்படியே விட்டுருக்கணும். அட்லீஸ்ட் அவங்களுக்கு கிரெடிட்ஸ் போனாலும் பரவாயில்ல, ஒரு பத்து வருஷம் கழிச்சாவது மக்கள் இதை மாத்தி புரிஞ்சுப்பாங்கன்ற மாதிரி சில மாற்றங்கள். இப்போ எப்படி வந்து மதிய உணவு திட்டத்தை வந்து காமராஜர் கொண்டு வந்திருந்தாலும் எம்ஜிஆர் அதை வந்து சத்துணவு திட்டமா மாத்துறாரு அப்படிங்கும்போது திருப்பி அடுத்து திமுக ஆட்சிக்கு வரும்போதும் அவர்கள் முட்டை அதிகமாக போட்டாங்க. இப்படி பல விஷயங்கள் ஒரு ஒரு காலம் நடக்குது இல்லையா? அந்த மாதிரி பண்ணியாச்சும் என்ன பண்ணிருக்கலாம்னா அந்த திட்டத்தை கொஞ்சம் மெருகேற்றிருக்கலாம், இல்லை மாத்திருக்கலாமே தவிர அதை ஒட்டுமொத்தமாக கைவிட்டது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவுல மக்களுக்கே வந்து ஒரு பின்னடைவு தான். இன்னும் சொல்ல போனா இந்த தாலிக்கு தங்கம் அப்படிங்கிற திட்டமும் வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல பலருக்குமே மிகப்பெரிய அளவுல பயனடைந்த ஒரு திட்டம் தான். அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பவுன் தாலி வந்து தங்கமா அவர்கள் கொடுப்பாங்க. ஸோ அப்போ அது அவர்களுக்கு வந்து அது திருமணம் அப்படிங்கும்போது ஏதோ ஒரு சீதனம் மாதிரி அவர்கள் வந்து ஃபீல் பண்ண விஷயத்தை நம்மளால பார்க்க முடியும். ஒரு பவுன் கூட இல்லையே, அப்புறம் அது கூட ஒரு அரசாங்கம் தான் கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி கேள்விகளும் கேட்கலாம். அதுவும் நியாயமான ஒன்று தான். ஏன்னா இலவசங்களுக்காக நம்ம அரசாங்கத்தை நம்பி இருக்கிறது சரி கிடையாது. பட் இருந்தாலும் அது மக்கள்கிட்ட நேரடியாக பயன்பட்டுச்சு. அதுக்கு ஒரு அவங்க ஒரு இது வச்சிருப்பாங்க இல்லையா, ஒரு அளவீடு, எல்லாருக்கும் கிடையாது அது. யாரெல்லாம் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்களோ இல்லை அவர்களுக்கு மட்டும் தான் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அப்படி பார்க்கும்போது அதுவுமே ஒரு நல்ல ஸ்கீம் தான். அதுலேயுமே பல கோடி ரூபாய்கள் வந்து ஒதுக்கி இருந்தாங்க. அது பல பேருக்கு பயனளிச்சது. அப்புறம் வந்து அந்த ஸ்கீம் அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணாங்க. இந்த ஸ்கீமை நிறுத்துறது இருக்கு இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அன்அனௌன்ஸ்டா இருக்கும். டக்குன்னு வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த திட்டம் வந்து புது பேர்ல வரும். மக்களும் வந்து இப்படி ஒரு திட்டம் இருந்ததே வந்து மறந்து போயிடுவாங்க. இப்போ நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி இல்லை ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டத்தில் ஸ்கூல் படிச்ச நபர்களுக்கு வந்து இப்போ தெரியும், இந்த மாதிரி ஸ்கூல்ல லேப்டாப்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்ட்டு. இப்போ இன்னைக்கு அந்த லேப்டாப் வந்து பல பேர்கிட்ட இருக்குமான்னு தெரியாது. அப்படி ஒரு ஸ்கீம் இருந்துச்சாலும் நமக்கு தெரியாது. ஸோ அவர்கள் என்ன பண்ணிருக்கலாம்னா அந்த லேப்டாப்பே வந்து அப்போல்லாம் ஆரம்பத்தில் வந்து டூ ஜிபி ரேம்ல கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து ஃபோர் ஜிபியா மாற்றினாங்க. இன்னும் இப்போ அவர்கள் கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு எயிட் ஜிபி சிக்ஸ்டீன் ஜிபிக்கு கொடுத்துருக்கலாம். இன்னும் மாணவர்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற அட்வான்ஸ் சிஸ்டம்க்கு அவர்கள் யூஸ் பண்ற மாதிரி அடாப்ட் பண்ணிருக்கலாம். ஸோ அதெல்லாம் அவர்கள் வந்து பண்ணலாம் அப்படிங்கும்போது அது அப்படியே வந்து கட்டாயி போகுது. ஸோ அதனால வந்து புதுசாக நாங்கள் ஒரு திட்டம் கொண்டு வந்துட்டோம், நாங்கள் வந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், இந்த ஆயிரம் ரூபாய்லாம் புதுசாக உருவாக்கி கொடுக்கல அப்படிங்கிறத இங்கே இருக்கிற பிரச்சனை. இப்போ தமிழ்நாடோட கடன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடிக்கு மேலே இருக்கு. அப்போ இது கடந்த நான்குல இருந்து ஐந்து ஆண்டுகள்ல மட்டும் பாதிக்கு மேல நாலரை லட்சம் கோடி கடனா இருந்தது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒன்பது லட்சம் கோடியா மாறி இருக்கு அப்படின்னா இந்த கடன் அப்படிங்கிறது யார் மேல இருக்குன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்கள் மேலதான் இருக்கு, தனிநபர் மேலேயும் தான் இருக்கு. ஸோ அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் நம்ம மேலேயே லட்சக்கணக்கில் நம்ம அரசாங்கம் கடன் வாங்கியிருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இப்படி கடன் வாங்கி பழைய திட்டங்களையும் மாற்றி ஒரு பெயரளவில் வந்து நம்ம தான் அதை கொண்டு வந்திருக்கோம். இந்தியாவிலே வந்து இலவசமாக பெண்களுக்கு பேருந்து கொடுத்தது நாங்கள் தான், இந்தியாவிலே வந்து மாசம் மாசம் நாங்கள் ஊக்கத்தொகை கொடுக்கறது நாங்கள் தான். அப்போ எங்களை பார்த்து வந்து இப்போ கர்நாடகா ஃபாலோ பண்றாங்க, மற்ற அரசுகள் ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனா இதுக்கு பின்னாடி இத்தனை திட்டங்கள் வந்து அளிக்கப்பட்டிருக்கு, அதனுடைய பெயர்கள் மாற்றப்பட்டிருக்கு, இந்த நிதி தான் இங்கே வந்து மாற்றி பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. ஸோ எந்த அரசு வந்தாலும் ஒரு முக்கியமான விஷயம், இப்போ அந்த விஷயத்தையே ஒருவேளை வந்து இவர்கள் வந்து கலைஞர் காப்பீட்டு திட்டம் அப்படின்னு கொண்டு வருவாங்க. ஸோ அப்போ அது அடுத்த வருஷம் வரும்போது அது அப்படியே அது மாறும், அது வேற பேர்ல மாறும், இல்லை அது அப்படியே வந்து அவங்க அபாலிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாம எல்லாத்தையுமே வந்து அரசினுடைய பெயர்ல கொண்டு வந்தாங்க அப்படின்னா இது மாதிரியான சிக்கல்கள் இல்லாம இருக்கும்னு ஒரு சிந்தனை இருக்கு. அண்டு குறிப்பா திமுக அரசுமே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு இன்செக்யூர்டா இருக்க வேண்டிய தேவை இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க வந்து ஒரு அரசாங்கம் வந்து ஒரு திட்டத்தை நிறைவேற்றுறாங்க அப்படின்னா அதற்கான நிதியை கொடுக்கறது மக்கள். ஸோ மக்களுக்காக ஒரு சிஸ்டம் தான் அரசு அப்படின்னு இருக்குன்னா எல்லாத்தையுமே வந்து அரசாங்கத்தினுடைய பேர்லயே வந்து கொண்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி அரசு காப்பீட்டு திட்டம், அரசு வேலைவாய்ப்பு திட்டம், இப்படி எல்லாமே வந்து அரசினுடைய பேர்லயே கொண்டு வாங்க. இப்போ வீடுகளில் கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா இப்போ பிரதம மந்திரி திட்டம் அப்படிங்கிற மாதிரி முன்னாடி இருந்துச்சு. இப்போ அந்த கல்வெட்டு கூட கீழே வைக்கிறது இல்லை. அதுக்கு பதிலா என்ன பண்ணிட்டாங்கன்னா மேலேயே வந்து கலைஞர் கனவு இல்ல திட்டம்னு வைக்கிறாங்க, கலைஞரோட போட்டோ போட்டு. அப்போ கவர்மெண்ட் சைடு இருந்து கொடுக்கறது ஒரு மூணு லட்சம் நாலு லட்சமா இருக்கும். இவர்கள் வந்து கையில இருந்து பத்து பதினஞ்சு லட்சம் போட்டு வீடு கட்டுவாங்க. ஆனா மேல பாத்தீங்கன்னா கலைஞரோட போட்டோ இருக்கும், கலைஞர் கனவு இல்ல திட்டம். ஸோ அந்த மாதிரிலாம் வைக்காம தமிழ்நாடு அரசு திட்டம்னு வச்சுட்டு போனா பெட்டருங்கிறேன். அடுத்த ஒரு ஆட்சி மாற்றம் வரும்போதும் அது மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஏன்னா அரசு பேர்ல தான் இருக்கு, அப்ப நம்ம கொண்டு வந்ததா அது இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் விட்டுருவாங்க. இல்ல நம்ம அதை மெருகேற்றதா இருக்கட்டும், அவர்கள் வந்து கொஞ்சம் அப்கிரேட் பண்ணுவாங்க, கொடுக்க நிதியை அதிகப்படுத்துவாங்க, ஏதாச்சும் ஒன்று மாற்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது ஒரு சிறந்த விஷயமா இருக்கும். அவர்களுடைய பேரை நான் கொண்டு வர்றேன், அப்பதான் நாளைக்கு இந்த வீட்டை பார்க்கும்போது இது நம்ம கொடுத்த வீடுன்னு மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்கன்ற அந்த ஒரு கணக்குக்குள்ள போகாம ஒரு பொதுப்படையா பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வைக்கக்கூடிய கருத்தா இருக்கு. நன்றி.